இணை மக்கள் அனைவரும் நம்முடைய கொடிமரத்தை சுற்றி அனைவரும் வந்து நிற்கும்படி அன்போடு அழைக்கின்றோம் பாடகர் குழுவினர் பாடலை பாட தயாராக இருக்கும்படி அன்போர்டு கேட்டுக்கொள்கிறார் சுத்தாரியான பாடலை பாட தயாராக இருந்தார் தந்தை மகன் தூய பேராலே ஆண்டவர் உண்டு உங்களோடு இருப்பாராக எங்கள் அன்பின் பரலோக தந்தையே புனித பிரகாசியாளின் கொடியேற்ற நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே இந்த புரிதனுடைய திருநாளில் முதல் நாளில் ஏற்றப்படும் ஏற்றப்படவிருக்கும் கொடிகளை ஆசீர்வதி தரலாம் இந்த கொடிகள் மேலே ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளங்களும் வாழ்வும் எழுப்புவதாக பிரகாசியமாளின் வாழ்வில் விசுவாசம் ஆழ்ந்த இறை பற்று எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைப்பதாக இந்த திருநாளின் போது இந்த கொடிய கொடிகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் புலிதர்வாயிலாக உமை நோக்கி திரும்பும் பாக்கி தந்திரலும் பிரத பிரகாசிய எங்களுக்காக மன்றாடும் ஆமின் இறைவன் தந்தை மகன் ஆவி இந்த நம் தூய்வையில் இருக்கிற எங்கள் தந்தையை நமது ஆட்சி வருக நம்முடைய திருவிழா விண்ணுல நிறைவேறுவது போல மண்ணுலகும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அருள் மரியை வாழ்க்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவன் பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே பாதிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையை வேண்டிக் கொள்ளும் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவி யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமே பசுத்தாவிய பாடல் புலா தாயே அழுத்தம்மா தா தாயே அம் தம்மா உயித்தி அதேபோல் நம்முடைய இடங்களை கொடிகளிலே புதிந்து இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து கொடியேற்ற கலந்து கொள்வோம் கொடியானது ஏற்றப்படுகிறது இயேசு கே புகழ் yeah my